வணக்கம். எனக்கு பிடித்த கதாபாத்திரம் இன்னைக்கு முப்பாட்டன் டைரியில நம்ம பார்க்க போறது இதுதான். எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுத்ததும் இந்த கதாபாத்திரம், எப்படி வாழக்கூடாது என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்ததும் இந்த கதாபாத்திரம். உலகத்துல இந்த பெண் கதாபாத்திரம் சுமந்த ஒரு பழிய மாதிரி வேற யாருமே அவ்வளவு குற்றச்சாட்டுக்களை சுமந்திருக்க மாட்டாங்க. ஆனா நம்முடைய தமிழ் இலக்கிய உலகம் இந்த தமிழ் உலகுக்கு காட்டின முதல் ஆடலரசி, கலையரசி, நாட்டிய தாரகை யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பெண் தான். ஆஹ் நம்மளுக்கு பள்ளிக்கூடத்துல, கல்லூரியில, இல்லைன்னா பொது மேடைகள்ல எங்கேயாவது போட்டி நடைபெறுது அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு இலக்கிய கதாபாத்திரத்தை எடுத்து வேடமிட்டு நடித்து காட்டுங்கள் அப்படின்னு ஒரு நாடக போட்டி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாஞ்சாலியனுடைய கதாபாத்திரத்தை எடுத்து நடிச்சு காட்டுவோம், கண்ணகியை நடிச்சு காட்டுவோம், சீதாதேவியா நடிச்சு காட்டுவோம், ஏன் ஔவையார் வேடம் கூட நம்ம போடுவோம். ஆனா இந்த பெண் கதாபாத்திரத்தை திரும்பி கூட நம்ம பார்க்க மாட்டோம். ஆனா ரொம்ப பிரபலம் இந்த பெண் கதாபாத்திரம். அப்படிப்பட்ட ஒரு கதாபாத்திரத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். Yes, the one and only Madhavi. வதந்திக்கு பெயர் போனவள் Madhavi. பொதுவா சொல்லுவோம்ல, நிஜம் ஒன்னா இருக்கும். நம்ம கூட ஒரு மனிதர் பேசி பார்த்திருக்க மாட்டாங்க, பழகி பார்த்திருக்க மாட்டாங்க, ஏன் நம்மளை யாருன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனா நம்மை பற்றிய வதந்திகள் சுற்றி கொண்டே இருக்கும். அந்த மாதிரி தான் Madhavi யை பத்தி இளங்கோ என்ன சொல்லியிருக்கிறாரு சிலப்பதிகாரத்துல, தன்னுடைய கதாபாத்திரத்தை அவர் எப்படி காட்டியிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இங்க யாருக்கும் அந்த அளவுக்கு தெரியாது. ஒண்ணு கேட்டு அறிந்திருக்கவும் மாட்டோம், நமக்கு வாசித்து பார்த்த பழக்கமும் கிடையாது. ஆனா இவளை பற்றிய நிறைய வதந்திகள் இருக்கு. ஆனா ஒழுக்கத்தை நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு கதாபாத்திரம் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த Madhavi தான். ஆனா ஒழுக்கத்தில் சிறந்தவள் Madhavi யா கண்ணகியா அப்படிங்கிற விவாதம்லாம் இந்த Madhavi தொடர்பா இன்னைக்கும் போய்கிட்டு இருக்கு. இளங்கோ என்ன சொல்லியிருக்கிறாரு இந்த Madhavi பத்தி? இவள் பற்றி உலவுகிற இந்த வதந்திகள் எல்லாம் உண்மைதானா? இவள் மீது சுமத்தப்படுகிற இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே சரிதானா? பாத்திரலாமா? இயல்பினின் வழா இருக்கை முறைமையின் குயிலுவ மாக்கள் நெறிப்பட நிற்ப வலக்கால் மிதித்து ஏறி அரங்கத்து வலத்தோன் சேர்வது வழக்கு. மன்னர்கள் எல்லாரும் அந்த அவையில கூடியிருக்காங்க. அவங்கவுங்க இருக்கையில எந்த குற்றமும் இல்லாம பிறழ்படாம அவங்கவுங்க இருக்கையில அமர்ந்திருக்காங்க. தன்னுமை ஆசிரியன், பாடலாசிரியன், இசை ஆசிரியன்கிற எல்லாருமே அவங்கவுங்க நெறிப்பட அந்தந்த இருக்கையில அமர்ந்திருக்காங்க. அவங்க எந்த பக்கம் அமர்ந்திருக்கணுமோ அந்த பக்கம் சரியா அமர்ந்திருக்காங்க. அப்போ ஒரு சிறுமி தன்னுடைய வலக்கால் வைத்து அந்த அரங்கத்தில் ஏறி அரங்கேற்றம் செய்வதற்காக வலத்தூண் பக்கம் வந்து நிற்கணும் அப்படிங்கிறது முறை. அந்த முறைப்படி அந்த சிறுமி வந்து நிற்கிறாள். அந்த சிறுமி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கா பாருங்க. ஆடலும் பாடலும் அழகும் என்று கூறிய மூன்றின் ஒன்றும் குறைபடாமல், ஏழாண்டு இயற்றி ஓர் ஈராறு ஆண்டில் கடல் சூழ் மன்னர்க்கு காட்டல் வேண்டி பிறப்பின் குன்றா பெருந்தோள் மடந்தை தாதவிழ் புரிகுழல் Madhavi அப்படின்னு ஒரு இன்ட்ரோ கொடுக்கிறாரு மாதவிக்கு இளங்கோ. அதாவது பிறப்பின் குன்றா பெருந்தோள் மடந்தை அவள். அவளுடைய பிறப்பு எப்படிப்பட்டது தெரியுமா? அவள் ஊர்வசி பரம்பரையில் வந்தவள் அப்படின்னு சொல்றாரு மாதவியை பத்தி. அவள் பெருந்தோள் படைத்த பேரழகி அப்படின்னு சொல்றாரு. ஒரு நாட்டிய தாரகைக்கு மூன்று இலக்கணத்தை சொல்றாரு இளங்கோவடிகள். ஆடல், பாடல், அழகு. இந்த மூன்றும் அந்த பொண்ணுகிட்ட இருக்குன்னு கேட்டா, ஆமா அந்த மூணுமே அதுல ஒண்ணு கூட குறைவே சொல்ல முடியாது. அந்த பொண்ணு எந்த குறையுமே சொல்ல முடியாத ஈராறு ஆண்டில், அதாவது பன்னிரெண்டு வயது நிரம்பிய ஏழு ஆண்டுகள் இயற்றி, அதாவது பரத சாத்திரம் ஏழு ஆண்டுகள் கற்று தேர்ந்து விட வேண்டும் அப்படிங்கிறது விதி. அந்த விதியையும் மீறாமல் அந்த ஏழு ஆண்டுகள் அந்த பரத சாத்திரத்தை கற்று முடித்து அரங்கேற்றம் செய்வதற்காக சோழ மன்னனுடைய அவையில வந்து நிற்கிறா Madhavi. பொதுவா ஒரு முதல் சந்தேகம் என்ன இருக்கு அப்படின்னா, சிலப்பதிகாரத்தின் கதாநாயகி மாதவியா கண்ணகியா? இந்த கேள்வி மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. இன்ட்ரோடக்ஷன் வந்து இன்ட்ரோ சாங் வந்து யாருக்கு கொடுப்பாரு ஒரு டைரக்டர்? ஹீரோயினுக்கு தானே. இளங்கோ இன்ட்ரோ சாங் வச்சது யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாதவிக்கு தான். அப்போ இங்க கதாநாயகி யாரு? Madhavi. இரண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம், கொடுகட்டி பாண்டரங்கம் சிவபெருமான் ஆடுகிற நடனம், கொடை மல்லாடல் விஷ்ணு பெருமான் ஆடுகிற ஆட்டம், துடியாடல் முருகப்பெருமான் ஆடுகிற ஆட்டம், பாவை கூத்து லக்ஷ்மி ஆடக்கூடிய அந்த நடனம், காமதேவன் பெண்ணா மாறி ஆடக்கூடிய நடனம்னு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வகையான நடனத்தை அந்த சபையில ஆடி காட்டுகிறாள் Madhavi. அசந்து போய் உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும். மன்னன் ஆச்சரியத்துல மிரண்டு போய் ஒரு ஒரு சிறந்த ஆடலரசிக்கு கொடுக்கப்படுகிற ஒரு பட்டம் தலைக்கோல் அறிவை. அந்த நாள்லயே அந்த தலைக்கோல் அறிவை அப்படிங்கிற பட்டத்தை, சிறந்த ஆடலரசி அப்படிங்கிற பட்டத்தை அந்த மாதவிக்கு கொடுக்கிறாரு. அந்த பட்டத்திற்கான சன்மானம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு கழஞ்சி பொன். அந்த ஆயிரத்தி எட்டு கழஞ்சி பொன்னையும் Madhavi வாங்கி கொள்கிறாள். இவ்வளவு வந்து என்ன அப்படின்னா, பொதுவா அந்த சபையில வந்து அரங்கேற்றம் செய்கிற, ஆடி காட்டுகிற, இந்திர விழாவில் அந்த ஆடி காட்டுகிற நடனம் அங்கே யாரா இருந்தாலும் அது அந்த பட்டம் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு நம்ம வச்சுப்போமே, இந்த விதிமுறை தான் அப்படின்னு வச்சுப்போமே. அப்ப அந் அந்த நடன தாரகைகள்ல இருந்து அந்த நாட்டிய பெண்களிடமிருந்து Madhavi எப்படி வேறுபடுறா பாருங்க, அவளுடைய திறமை எப்படி வேறுபடுதுன்னு பாருங்க. மன்னன் மனம் கவர்ந்தவள், திறமையால் மன்னனின் மனம் கவர்ந்தவள் அப்படிங்கிறதுக்காக தாங்கிட்ட இருந்த ஒரு பச்சிலை மாலையையும் அந்த சோழ மன்னன் என்ன பண்றான், மாதவிக்கு பரிசா கொடுக்குறான். ஏன்னா அவ்வளவு அழகா இருந்ததா அந்த மாதவியினுடைய நடனம் அந்த சபையில இளங்கோவடிகள் குறிப்பிடுறாரு. தலைக்கோல் அறிவை அப்படிங்கிற அந்த பட்டத்தை வாங்கியாச்சா பன்னிரெண்டு வயது Madhavi. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சோழ நாட்டுல இருக்கிற அந்த புகார் நகரத்துல இருக்கிற செல்வந்தர்களுக்கு காம கிழத்தி ஆவா இனிமேல். அவளுடைய தாயார் வந்து அதை முடிவு பண்றாங்க, இனிமேல் மாதவியை யாருக்காவது நம்ம காம கிழத்தியா மாற்றிடலாம், அவ வந்து அதற்கான தகுதி வந்துருச்சு, அதற்கான வயது நிரம்பிருச்சு அப்படின்னு முடிவு செஞ்ச அந்த சித்ராபதி இருக்காங்க இல்லையா, அந்த சித்ராபதி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு கூனி கையில அந்த பச்சிலை மாலையை கொடுத்து நகர நம்பியர் திரிதரு மருகிர், அதாவது மிக பெரும் செல்வந்தர்கள் உலாவுகிற ஒரு தெரு. அந்த தெருவுல போய் இந்த பச்சிலை மாலைய என்ன பண்ணு, ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன் கொடுத்து இந்த மாலையை வாங்கக்கூடியவங்க யாரோ அவர்கள் மாதவியை காமக்கிழத்தியாக வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடு. யார் இந்த பச்சிலை மாலையை நீ சொல்கிற அந்த பொண்ணை கொடுத்து வாங்கி கொள்கிறார்களோ அவங்கள கூட்டிட்டு வா அப்படின்னு அங்கிற அறிவுறுத்தலோட அந்த கூனியை அனுப்பி வைக்கிறான். கூனியும் அந்த செல்வந்தர்கள் உலாவுகிற அந்த தெருவுல போய் இந்த இந்த மாலையை வச்சுட்டு அந்த அறிவிப்பை சொன்ன உடனே நிறைய செல்வந்தர்கள் கடந்து போறாங்க. குறிச்சுக்கோங்க, நிறைய செல்வந்தர்கள் கடந்து போறாங்க. கோவலனும் அந்த பக்கமா வந்தவன் என்ன பண்றான், ஆயிரத்தெட்டு கழஞ்சி பொன்னை அந்த பச்சிலை மாலைக்கு கொடுத்து அந்த பச்சிலை மாலையை வாங்கி கொண்டு அந்த கூனிக்கு பின்னாடி நடந்து போறான். போய் பார்த்தா Madhavi அங்க உட்கார்ந்துருக்கா. Madhavi இனிமேல் காமக்கழுத்தியா மாறிக்கலாம். யாருக்கு? கோவலனுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு போச்சு, மனமும் வந்து மனம் ஒத்து வாழ்க்கையை நடத்த ஆரம்பிக்கிறார்கள். கண்ணகியை மறந்து போறான் கோவலன். இந்த இடத்துல மாதவிக்கு மேல இரண்டாவது கேள்வியை தொடுப்பார்கள், இரண்டாவது குற்றச்சாட்டை, இரண்டாவது பழியை அவள் மீது சுமத்துவார்கள். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, கோவலன் கண்ணகியோட புருஷன். இன்னொருத்தி கணவனை கவர்ந்து இருப்பது ஒழுக்கக்கேடான ஒரு விஷயம். இன்னொருத்தி புருஷனுக்கு ஆசைப்படக்கூடாதுமா. ஆனா Madhavi ஆசைப்பட்டா அவ தப்பானவ இல்லையா? அவ எப்படி ஒரு கற்பில் சிறந்த ஒரு பெண்ணா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புவாங்க. இதுதான் மாதவிக்கு மேல வைக்கப்படக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டுனே வச்சுக்கோங்களேன். கூனி என்ன பண்ணா, அந்த பச்சிலை மாலையை எடுத்துட்டு போய் அந்த தெருவுல கூவி கூவி இந்த பச்சிலை மாலையை ஆயிரத்தெட்டு களஞ்சி பொன் கொடுத்து வாங்குறவங்க மாதவியை காமக்கிழத்தியா வச்சுக்கலாம்னு அடிக்கோடிட்டு தான் சொல்றா. அதை சொல்லாமலாம் சொல்லலை. அப்போ கோவலனுக்கு தெரியலையா தான் ஒரு திருமணமானவன் என்பது? கோவலனுக்கு தெரியலையா தன்னை நம்பி கண்ணகி என்கிற பெண் வீட்டில் காத்திருக்கிறாள் என்பது கோவலனுக்கு தெரியாதா? கோவலனுக்கு பதினாறு வயசு தான் ஆச்சு. அந்த பதினாறு வயசுல கோவலனுக்கு என்ன தெரியும்? ஒரு விவரமும் தெரியாது. அவனை மயக்குனது Madhavi தான். Madhavi தான் அவனுக்கு வழி சொல்லியிருக்கணும், அவனை திருப்பி அனுப்பியிருக்கணும், இன்னொருத்தி புருஷன் வந்து இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கணும் அப்படிம்பாங்க. ஏன் மாதவிக்கு மட்டும் எத்தனை வயசுன்னு நினைக்கிறீங்க? முப்பத்தி ரெண்டு வயசா இல்ல நாற்பத்தி ரெண்டு வயசா? வெறும் பன்னிரெண்டு வயது சிறுமி. தன் தாய் சொல்வதை தட்ட முடியாத ஒரு சிறு வயது பெண் Madhavi. இன்னொன்னு, அவள் அவளுடைய குல வழக்கமே என்ன அப்படின்னா, இன்னொருத்தி புருஷனானு பார்க்க கூடாது. நாலு குழந்தைகளுக்கு தகப்பனா, மூணு குழந்தைகளுக்கு தகப்பனா, அவனுக்கு வேற என்னென்ன சுற்றம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. அவன் ஒரு செல்வந்தனா, தன்னை வைத்து வாழக்கூடிய, தனக்கு எல்லா வசதிகளையும் செய்து தரக்கூடிய ஒரு செல்வன் பெருமகனா அப்படிங்கிறத மட்டும்தான் அவ பார்க்கணும். அதை பார்த்துட்டா அப்படின்னா அவன் அவனுக்கு காமக்களத்தையே அவ இருக்க முடியும். அதுதான் அந்த சமூகம் அவளுக்கு கொடுத்திருக்கிற நியதி, விதி, விதிமுறை. அவளுடைய விதிமுறை அதுதான். அவ அவ ஏன் பார்க்கணும்?
Madhavi ஏன் பார்க்கணும்? இதை கோவலன் தான் பார்த்துருக்கணும். ஒரு இடத்துல இளங்கோ குறிப்பிடுவாரு. எப்படி சொல்லுவார் அப்படின்னா, குரல்வாய் பாணரோடும் பரத்தரோடும் திரிதெரு மறியின் கோவலன் போல. புகார் நகரத்துல காத்து கொஞ்சமா அனலோடு சேர்ந்து வீசுதான், அந்த காத்துல கொஞ்சம் வண்டும் சேர்த்து பறக்குது. அதை பார்த்த இளங்கோவடிகள் எப்படி உதாரணம் சொல்றாங்க பாருங்க. குரல்வாய் பாணரோடும், அதாவது பாடி தெரிகிற அந்த பாணர்கள் இருக்குல்ல, சும்மா வாயை வச்சுக்கிட்டு இருக்காம வாய் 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 வாய்ன்னு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த குரல்வாய் பாணரோடும் பரத்தரோடும் சுற்றி தெரிகிற கோவலன். ப கோவலனுக்கு வேலையே பரத்தையரோடு சுற்றி தெரிகிறது தான். அவருக்கு Madhavi ஒண்ணும் புதுசு கிடையாது. பரத்தையை நாடி செல்வது கோவலனின் இயல்பாக இருக்கிறது என்பது இளங்கோவடிகள் நமக்கு சொல்கிற ஒன்று. ஆக Madhavi மேல நம்ம எங்கேயுமே குற்றம் சொல்ல முடியாது. Madhavi க்கு மேல இனியும் குற்றம் சொல்லலாம் அப்படின்னு நம்ம நினைத்தோம் அப்படின்னா இந்த சமூகத்தின் மீது தான் நம்ம குற்றம் சொல்லணும். ஏன்னா கற்பொழுக்கத்தை வெறும் பெண்ணுக்கு மட்டும் வைத்த இந்த சமூகம் ஆணுக்கும் கற்பொழுக்கத்தை வைத்திருந்தது என்றால் இந்த கேள்வியே வந்திருக்காது. இத கோவலனே ஒரு இடத்துல ஒத்துப்பான். தான் வந்து ஒழுக்கம் இல்லாத ஒரு ஆண்மகன் அப்படிங்கிறத ஒரு இடத்துல கோவலனே ஒத்துக்கிறான் பாருங்க. நெறியின் நீங்கி நீர்மயனாகி நறுமலர் மேனி நடுங்கிட துயர் எய்தி, நெறியன் நீங்கி நீர்மயனாகி நறுமலர் மேனி நடுங்கிட துயர் எய்தி அப்படின்னு கண்ணகி கிட்ட ஒரு இடத்துல அவன் வந்து பேசுவான். இந்த நறுமலர் மனம் வீசுகின்ற இந்த மேனி இருக்கு இல்லையா, இந்த மலர் போன்ற அந்த மேனி இருக்கு இல்லையா, அது அது நடுங்கி அஞ்சுகிற அளவுக்கு துயரை கொடுத்தவன் நான் அப்படின்னு கோவலனே அவனுடைய வாயால ஒரு இடத்துல ஒத்துக்கிறான் பாருங்க. கோவலனுக்கும் Madhavi க்கும் ஒரு இடத்துல டூயட் சாங் வைப்பாரு இளங்கோ. எங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கடலாடு காதையில அவங்க ரெண்டு பேரும் கானல் வரி பாடுவாங்க. இந்திர விழா நடக்குது. அப்ப அந்த கடற்கரை ஓரத்துல கோவலனும் Madhavi யும் அந்த யாழிசையை மீட்டிக்கிட்டே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாடி மகிழ்வது இரண்டு பேருக்குமே இயல்பு. இரண்டு பேருமே நல்ல கவிஞர்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க ரெண்டு பேருமே பாட்டு பாடி இசைச்சு மகிழ்ந்துப்பாங்க. அப்ப கோவலன் என்ன பண்றான், அவனுடைய இயல்பு மாறல பாருங்க. என்ன சொல்லுவான் அப்படின்னா, இன்னொரு பெண்ணிடம் தனக்கு ஆசை வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டுல பாடுவான். அதை குறிப்பால் உணர்ந்த Madhavi க்கு கோபம் வரும். அறத்தோடு நிற்றல் தான் ஒரு ஆணுக்கு அழகு, அப்படிப்பட்ட ஆணை அடைவது தான், அப்படிப்பட்ட ஆண் தன்னுடைய கணவன்னு சொல்றதுதான் ஒரு பெண்ணுக்கு பெருமை. அதை தாண்டி வேற என்ன பெருமை பெண்ணுக்கு இருந்துட போகுது, அதனால அறத்தோட வாழணும் அப்படின்னு சொல்லி Madhavi அவனுக்கு அறம் புகட்டுவா. அது மட்டும் இல்லாம அவனுக்கு கோபம் வந்து என்ன பண்ணுவான், அதோட நிக்காம இன்னும் இன்னும் வந்து அந்த மாதிரியான பாடல் வரிகளை அந்த கானல் வரியை நீட்டிக்கிட்டே போகவும் இவளும் என்ன பண்ணுவா, கொஞ்சம் திமிராவே தனக்கும் இன்னொரு ஆண் மேல தொடர்பு இருக்கிறது மாதிரியும் விருப்பம் இருக்கிறது மாதிரியும் ஒரு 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 வரியை பாடிடுவா. பாடின உடனே இவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னா, என்ன இருந்தாலும் நீ பரத்தை தானே, உன்னுடைய புத்தி என் எங்க போகும், அப்படித்தானே உன்னோட புத்தி போகும் அப்படின்னு கோபப்பட்டு இத்தனை நாளும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு தான் வாழ்ந்திருக்கா. கோவலனை தவிர வேற யாரையுமே Madhavi நினைச்சு பார்த்தது கூட கிடையாது. அது கோவலனுக்கும் தெரியும். இத்தனை நாள் அவன் கூட வாழ்ந்தான் இல்லையா, சில ஆண்டுகள் கண்ணகியோடு வாழ்ந்தவன் பல ஆண்டுகள் மாதவியோடு வாழுறான் அப்படின்னு சொன்னா அவளுடைய பேரன்பு அவனை எப்படி கட்டி போட்டு வைத்திருந்ததுன்னு பாருங்க. பேரன்பு மிக்கவள் Madhavi அப்படிங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். ஆனா ஒரு ஆணினுடைய அந்த குணத்தோடையே என்ன பண்ணிடுவான், சட்டுன்னு அவனுக்கு கோபம் வந்துடும். நீ இன்னொருத்தனை, நான் இன்னொருத்தையே தேடி போறேன்னு சொன்ன உடனே நீனும் இன்னொருத்தனை தேடி போறேன்னு நீ சொல்லுவியா, உனக்கு எவ்வளவு திமிரு, உனக்கு ஆணவம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை விட்டு பிரிஞ்சு போயிடுறான். அவளை விட்டு பிரிஞ்சு போனதை உடனே இவளால தாங்கிக்க முடியல. தாங்கிக்க முடியாம என்ன பண்ணுவா, வயந்த மாலை கிட்ட ஒரு திருமுகம், அதாவது ஒரு மடல் எழுதி அனுப்புவா. குளிர்காலம் வந்துருச்சு இல்லையா, நீங்க இல்லாம நான் எப்படி இருப்பேன், வீட்டுக்கு வாங்க, ஏன் கோபப்பட்டுட்டு போனீங்க, கோபப்படாதீங்க அப்படின்னு அவனை சாந்தப்படுத்துற மாதிரி அந்த மடல்ல நல்ல நறுமண பொருட்கள் எல்லாம் தடவி எடுத்து தன்னுடைய கூந்தலை மணத்தையும் அதுல தடவி, மணத்தை உணர்ந்தவன் தன்னுடைய ஞாபகம் வரும், தன்னுடைய நினைவின் பொருட்டு அவன் வீடு திரும்புவான் அப்படின்னு நினைச்சு அந்த மடலை அனுப்புவா. அதை வாங்கி கூட படிக்க மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு கோபம். அதுல என்ன இருக்கு அப்படின்னு தெரியாமலேயே அவ ஒரு பரத்தையர் குல பெண், அவ இப்படிதான் நடந்துப்பா அப்படின்னு வயந்த மாலை கிட்ட சொல்லக்கூடாத தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசி வயந்த மாலையை அனுப்பி வச்சிருவான். அப்பமா அவ கோவப்படாம என்ன சொல்லுவா தெரியுமா Madhavi வயந்த மாலை கிட்ட, அவர் மாலையில வரலைன்னா என்ன, நாளைக்கு காலையில வருவார், என் மேல பயங்கர கோவத்துல இருப்பாரு இல்லையா, நாளைக்கு காலையில வருவார், எல்லாமே சரியாகிடும் அப்படின்னு பேரன்பு கொஞ்சம் கூட குறையாம அந்த இடத்துல Madhavi வெளிப்படுத்துவா தன்னுடைய காதலை. இரண்டு நாள் ஆகும், மூன்று நாள் ஆகும், கோவலன் வரல. ஒரு நாள் வயந்த மாலை வந்து சொல்றா, கோவலன் என்ன பண்றாரு, கண்ணகியை கூப்பிட்டுக்கிட்டு வெளியூர் போறாரு. வயந்த மாலை ஒரு நாள் என்ன பண்றா, கோவலன் பத்தி ஒரு செய்தியை கேட்டு Madhavi கிட்ட வந்து சொல்றா, கோவலன் கண்ணகியை கூட்டிக்கிட்டு வெளியூர் போறாரு, இனிமேல் அவர் வரமாட்டாரு, அவரை எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க ஆளுக்கு ஒரு பக்கமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மனசு பொறுக்காம என்ன பண்றா, என்ன பண்றதுன்னே தெரியல. அவளுடைய மிகப்பெரிய அந்த மாட மாளிகையில ஒரு பக்கமா போய் கடந்து கண்ணீராலேயே தன் தன்னை நினை நினைச்சுக்கிறா. அந்த அளவுக்கு அவளுக்கு கண்ணீர் பொத்துக்கிட்டு வருது. மாதவியுடைய இந்த பரிதாப நிலையை கேள்விப்பட்ட கோசிகன் என்ன பண்றான், அவளுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக ஓடோடி வரான். அந்த கோசிகன் கிட்ட என்ன சொல்றா அப்படின்னா, எனக்கு நீங்க ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் ஒரு திருமுகம் எழுதி தரேன், அதாவது நான் ஒரு மடல் உங்களுக்கு எழுதி தரேன், அதை கோவலன் கிட்ட எப்படியாவது கொண்டு போய் சேர்த்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவி கேட்க கோசிகனும் அதை தட்டாம அந்த மடலை வாங்கிட்டு போய் மாதவியினுடைய நிலைமையை கோவலன் கிட்ட எடுத்து சொல்லி அந்த மடலை கொடுக்குறான். இப்போ ரெண்டாவது மடல் இருக்கு இல்லையா, இந்த இரண்டாவது மடலை கோவலன் வாங்கி பிரிச்சு படிக்கிறான். அப்போ அதுல என்ன எழுதியிருக்கா அப்படின்னா, அடிகள் முன்னர் யான் அடி வீழ்ந்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறா. இது காதல் கடிதம் கிடையாது. ஏன்னா எப்போ கண்ணகியோட கோவலன் புறப்பட்டு விட்டான் அப்படிங்கிற அந்த செய்தியை அவ கேள்விப்பட்டாலும் அப்பவே கோவலன் கிட்ட இருந்து விலகி வந்துட்டா. அடுத்த நொடியே அந்த கோவலன் கிட்ட இருந்து அவ விலகி வந்துட்டா. அவனை வந்து வாங்க வீட்டுக்கு வாங்க, என் கூட வந்து வாழுங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் அவ குறிப்பிடவே இல்லை. ஒன்னே ஒண்ணு அவ கேட்டுக்கிட்டா, அந்த குலப்பிறப்பாட்டியோடு நீங்கள் மதுரை நோக்கி நகர்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். என் மீது ஏதாவது கோபம் இருந்தால், நான் ஏதாவது தவறு செஞ்சிருந்தேன் அப்படின்னா அந்த தவறை நீங்க பொறுத்து என்னை மன்னிச்சிருங்க. இனிமேலாவது இந்த உலகம் போற்றும்படி நீங்கள் இருவரும் வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னவா என்ன சொல்றா அப்படின்னா, ஆனா ஒரே ஒரு விஷயத்த நீங்க மறந்துட்டீங்களே, உங்களை பெத்தவங்க உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத ஏன் நீங்க மறந்தீங்க? அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு வந்திருக்க கூடாதா? அவங்க உங்களை தேடுவாங்க இல்லையா? அவங்க துடிப்பாங்க இல்லையா உங்களை பிரிஞ்சு? அந்த துயரத்திலையும் தன்னுடைய கணவன் இனிமேல் திரும்பி வரவே மாட்டான், தன்னுடைய வாழ்க்கை தனக்கு இனிமேல் கிடையாது அப்படின்னு நினைக்கிறது அந்த அந்த நிலை இருக்கு இல்லையா, ஒரு பெண்ணுக்கு இதயத்தை இரண்டாக பிளப்பது போல. அப்பேற்பட்ட அந்த துயரத்திலையும் அந்த வலியை சுமந்துக்கிட்டோம், தயவு செஞ்சு உங்க பெத்தவங்களுக்கு உங்களுடைய பெற்றோருக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்புங்க அப்படிங்கிறத நினைவுபடுத்துறா. அந்த துயரத்திலையும் கோவலனுக்கு அறத்தை சொல்லி கொடுத்தவள் Madhavi. பொதுவா கற்பனை என்ன சொல்ல வரீங்க? என்ன சொல்லுவோம்? ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழ்றது தானே கற்பொழுக்கம் அப்படின்னு இந்த சமூகம் சொல்லுது இல்லையா? அதுதானே கற்பு. அப்படி வாழக்கூடியவள் தானே கற்பில் சிறந்தவள். அப்போ Madhavi என்ன செஞ்சா? இவ்வளவு நாளும் ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்லி தானே அவ வாழ்ந்துகிட்டு இருந்தா. அப்போ கற்பில் சிறந்தவள் Madhavi அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்க முடியும் தானே. அந்த மடலை வாங்கி படித்ததுக்கு பிறகு கோவலன் என்ன சொல்றான் பாருங்க, தன் தீது இலள் என தளர்ச்சி நீங்கி என் தீது அப்படின்னு எல்லாமே என்னுடைய தவறுதான், நான் தான் மாதவியை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், அவ மேல எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிச்சுக்கிட்டதான் கோவலன் மதுரைக்கே போறான். ஆக கோவலனும் ஒத்துக்கிட்டான், அவ ஒரு மாயத்தாள் மாய பொய் சொல்லக்கூடியவா அப்படின்னு அவளை திட்டி உரைத்து பழி சொல் சொல்லி அவளை விட்டு பிரிந்து சென்ற கோவலன் அவ மேல எந்த தப்புமே இல்லைங்கிறதையும் அந்த கட்டத்துல ஒத்துக்கிட்டுதான் மதுரைக்கே கிளம்பி போறான். Madhavi மேல குறை சொல்லணும் அப்படின்னா அந்த சிலப்பதிகாரத்துல உலவக்கூடிய அந்த கதை மாந்தர்கள்ல ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கு. யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்ணகிக்கு. மாதவியால அதிகம் பாதிக்கப்பட்டது யாரு? கண்ணகி தானே. கண்ணகியினுடைய வாழ்க்கை தானே மாதவியினால பறி போச்சு. அப்ப கண்ணகி குறை சொல்லலாம் இல்லையா? சக்களத்தை சண்டை போடலாம் இல்லையா? ஆனா கண்ணகி எந்த இடத்துலயுமே மாதவியை குறை சொல்லவே இல்லை, சக்களத்தை சண்டை போடவே இல்லை. சரி, எங்கேயாவது வீட்லயாவது புலம்பி இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா வீட்லயும் யாருக்கிட்டையுமே புலம்பல. தன்னுடைய தோழிகள் கிட்ட எங்கேயாவது புலம்பி இருப்பா, அதையாவது இளங்கோ சிலப்பதிகாரத்துல காட்டியிருப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கேயுமே புலம்பி இருக்க மாட்டா கண்ணகி. இத காவற்பெண்டு வாழ்த்துறை காதையில வந்து சொல்லுவாங்க, மனப்படு சாயலாள் Madhavi தன்னை கடன்படாள் அப்படின்னு கண்ணகியை புகழ்ந்து பாடியிருப்பாங்க அந்த காவற்பெண்டு. அதாவது அப்பெல்லாம் செவிலி தாயின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருப்பாங்க குழந்தையை வளர்க்கறதுக்கு. இந்த கண்ணகியை வளர்த்த செவிலி தாயை வந்து காவற்பெண்டுன்னு சொல்றாரு இளங்கோவடிகள். அப்படிப்பட்ட எந்த இடத்துலையுமே மாதவியால் இவ பட்ட கஷ்டம் அளப்பரியது, அதை சொல்லி முடிக்கவே முடியாது. ஆனா எந்த இடத்துலையுமே கண்ணகி அவளை பத்தி ஒரு சின்ன குறை கூட சொல்லவே இல்லையே. அப்பேற்பட்ட கண்ணகியை வளர்த்தவள் என்ற பெருமை எனக்கு உரியது அப்படின்னு அந்த காவற்பெண்டு சொல்றதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னா, கண்ணகி கூட மாதவியை பத்தி குற்றம் சொல்லவே இல்லை, பழி சொல்லவே இல்லை, அவ சீனை தூற்றவே இல்லை. நாம எப்படி இன்னமும் அந்த மாதவியை குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை.
இளங்கோவடிகள், அந்த கதாபாத்திரத்தை படைத்த இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல எந்த இடத்துலையுமே மாதவியை குறை சொல்லவே இல்லை. மாதவியால் பாதிக்கப்பட்ட கண்ணகி எந்த இடத்துலையுமே குறை சொல்லவே இல்லை. நாம மட்டும் இன்னும் மாதவியை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம். நிறைய கேள்வி கணக்குகளும் மாதவியை நோக்கி எழுப்பிக்கிட்டே இருக்கோம். மாதவியை கூட குறை சொல்லாத கண்ணகி ஒருத்தரை குறை சொன்னா. யாரை தெரியுமா? கோவலனை. போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் அப்படின்னு கோவலனை தான் சொன்னா. அப்போ இந்த சமூகத்தினுடைய தவறு அது. சிலப்பதிகாரமே இந்த பரத்தமை ஒழுக்கம் அதிகப்படியா இந்த சமூகத்துல ஊடுருவி போயிருந்தது, அதை களைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகவும் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தவறு அந்த ஆண் மீது தான் இருந்தது தவிர இந்த பெண் மீது கிடையாது. மாதவியை நம்ம எங்கேயுமே குறை சொல்ல முடியாது. கடைசியா மாதவிக்கு மேல ஒரு குற்றச்சாட்டு வைப்பாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கண்ணகி என்ன பண்ணா, தன்னுடைய கணவனுக்கு வந்து அநீதி இழைச்சிட்டாங்க, கோவலனை கொன்னுட்டாங்க அப்படிங்கறத கேள்விப்பட்ட அடுத்த மாத்திரத்திலேயே அவ்வளவு சாதுவா இருந்த ஒரு கண்ணகி பொங்கி எழுந்து அந்த மதுரையையே சுட்டு எரித்தா. அந்த மதுரை மாநகரமே அவளால பொசுங்கி போச்சு. ஆனா Madhavi எந்த கேள்வியுமே கேட்கலையே, அப்போ அவ சிறந்த மனைவின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்பாங்க. ஒரு குற்றச்சாட்டை மாதவியை நோக்கி வைப்பாங்க. இல்ல, Madhavi அழுதா, புரண்டா, உருண்டா, அவ அடைந்த துயரத்துக்கு அளவே கிடையாது. சித்ராபதி வராங்க. சித்ராபதி வந்து என்ன சொல்லுவாங்க, அதான் கோவலன் போயிட்டானே வா, இனிமேல் அந்த கணிகையர் தொழிலை பார்த்து நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்திக்கலாம், நம்முடைய வாழ்வாதாரத்தை நம்ம தேடிக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ கோவப்பட்டு சொன்னான், நான் கடைசி வரைக்கும் கோவலன் ஒருத்தனுக்குத்தான் மனைவியாக வாழ்வேன், எந்த காலத்திலையும் இந்த கணிகையர் வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகளான Manimegalai யையும் புத்த துறவியாக மாற்றினாள். தானும் தன் முடி களைந்து மொட்டையடித்து புத்த துறவியாக மாறி தன்னையே பொசுக்கிக் கொண்டவள் Madhavi. இந்த இடத்துல நீங்க ஒண்ணு நோட் பண்ணியிருக்கணும், Manimegalai அவள் நல்ல மனைவியா சிறந்த மனைவியா அப்படின்னு கேள்வி கேட்க தெரிந்த இந்த சமூகத்திற்கு அவள் ஒரு தாய்ங்கிறத நம்ம மறந்துட்டோம். அவ கையில Manimegalai என்கிற ஒரு சிறுமி, ஒரு சிறு குழந்தை இருக்கிறது. இப்ப சொல்லுங்க, அந்த அம்மா என்ன பண்ணணும்? மனைவியா அவ போய் நீதி கேட்டிருக்கணும், மனைவியா அவ போய் ம-, மதுரையை எரிச்சிருக்கணும், இல்ல மனைவியா ஏதாவது தண்டனைகள் மற்றவர்களுக்கு வாரி வழங்கி இருக்கணும், இல்லைன்னா தான் போய் ஒரு கிணத்துலயோ ஒரு பாழாங்கலத்துல விழுந்து ஐயோ என்னுடைய கணவன் இறந்து போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாழாங்கணத்துல விழுந்து செத்திருக்கணும். இப்படியெல்லாம் செத்தாதான் அவ நல்ல மனைவின்னு சொல்லக்கூடிய இந்த சமூகம் ஒரு தாயின் குழந்தையாக Madhavi மாறி இருக்கிறாளே, இப்பொழுது அவள் என்ன செய்யணும், என்ன செய்யணும்? இதற்கான பதிலை தேடி வைத்துக் கொண்டு மாதவியை இனிமேல் பழி சுமத்துங்கள். நன்றி, வணக்கம்.